உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சுக்கிர பகவானாகப்பட்டது பெயர்ச்சி ஆரம்பமாகி அக்டோபர் பன்னெண்டாம் தேதி சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி முடிவடைகிறது. கன்னி ராசியில் நேச்சம் பெற்ற சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி துலாம் ராசிக்கு ஆட்சி பலத்தோடு வந்து அமர்கிறார். அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்கிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் இந்த வீடியோ மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பா பாருங்க. சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. சுக்கிர பகவான் தான் கலஸ்தர காரகன். ஒருத்தருக்கு திருமணம் வாழ்க்கையில நல்லபடியா நடக்கணும், அந்த திருமணத்துல சந்தோஷம் இருக்கணும், அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையை பார்த்து அடுத்தவங்க பொறாமப்படணும், பொறாமப்படுறாங்களோ இல்லையோ தான் வாழக்கூடிய வாழ்க்கை தனக்கு திருப்தியாக இருக்கிறது அப்படிங்கிற மன நிறைவு படணும்னா அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கணும். ஒரு சிலருக்கு வந்து வாழ்க்கை அவங்க அப்பா அம்மா பார்த்து பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்காமல் இவங்களே ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா திருமணமே ஆகிறது இல்லை. ஒரு சிலர் திருமணம் பண்ணி அவங்க வாழ்க்கையில பிரச்சனை, பிரிவு, டைவர்ஸ் இப்படி போயிட்டு இருக்காங்கன்னா அந்த சுக்கிர பகவான் அவங்களுக்கு ஜாதகத்துல சிறப்பா அமையலன்னு தான் அர்த்தம். இது போக ஒருத்தருக்கு சுகபோக வாழ்க்கை வாழ்றாங்க, வீடு, அதே சமயத்துல வந்து அந்த வீட்டுல வந்து பார்க்க போனா வீடு, மாடி வீடு, அந்த வீட்டுல வந்து தேவையான வசதிகள் இதெல்லாமே அமைது அப்படின்னா அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தான். அப்போ வந்து சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமாக போகும். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி மீனராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கிறது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். மீனராசி மீனராசி அப்படின்னாவே மு எப்பவுமே வந்து அந்த மீனராசிக்காரங்க எல்லாத்தையுமே ஆழம் பார்க்காமல் நம்பிடுவாங்க. நம்பி அவங்க மூலியமாக இவங்கள் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் உணர்வாங்க, இப்படி ஆயிப்போச்சு, இப்படி ஏமாந்துட்டுமே அப்படிங்கிற சூழ்நிலை மீனராசிக்காரங்களுக்கு நம்பிக்கை மோசத்தால் வரும். அப்ப இது வந்து பார்க்க போனா தொடர்ந்து மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இது நடந்துட்டே இருக்குது.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடம் என்னன்னா இந்த பழக்க வழக்கத்துல ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் நல்லவர்களாக இருப்பது முக்கியம் அல்ல, நீங்கள் ஜாக்கிரதையாக தெளிவாக இருப்பதுதான் முக்கியம். அப்ப நீங்க நல்லவங்களாக இருந்துமே நிறைய இடத்துல பாதிக்கப்பட்டு இன்னைக்கு உங்களால பத்து குடும்பங்கள் நல்லா இருக்குது. எங்க பார்த்தாலும் மீனராசிக்காரங்க மனசலக்கம் உடையவர்கள். அவங்க வந்து பார்க்க போன ஒருத்தருக்கு கஷ்டப்படுறதை பார்த்துட்டு சும்மா வரமாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். அப்படி இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்துக்கும் நல்லதான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அப்படி நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைப்பதில்லை. அதுபோக இந்த ஏழரை சனி காலகட்டங்களிலும் உங்களுடைய மனசு கேட்காமல் உங்களுக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்க வந்து பார்க்க போனா இன்னைக்கும் அந்த உதவிகளை செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க. அப்படி உதவிகள் செஞ்சாலும் அதன் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கிறது இல்லை. அது போக உங்களுக்கு நே பழக்க வழக்கத்துல நீங்க பழகக்கூடிய பழக்க வழக்கத்தின் மூலியமாக சில பிரச்சனைகள் வருது. நீங்க செய்யக்கூடிய பிசினஸ்ல பிரச்சனைகள், நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில பிரச்சனைகள், இது மாதிரி எத்தனையோ சூழ்நிலைகள், குழப்பங்கள், நம்பிக்கை துரோகங்கள், இது எல்லாத்தையுமே சந்திச்சு சந்திச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பீரியட்ல சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் உங்கள் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்திலேயே ஆட்சியா உட்கார்றாரு. அப்ப அந்த எட்டாம் இடம் நல்லதும் பண்ணும், கெட்டதையும் பண்ணும். அப்ப நல்லது பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பதும் அந்த எட்டாம் இடம் தான். ஒருத்தர் வாழ்க்கையில ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போயிட்டாரு, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாரு, அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் திடீர் பணக்காரனாக்கும், திடீர் செல்வந்தராக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், லாட்டரி யோகத்தை கொடுக்கும், ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போட்டாலும் அதுல ஜெயிக்கிற அளவுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த எட்டாம் இடம் என்பது கண்டம், தெண்டம், கருமம், இது அத்தனையும் கொடுக்கும். ஆனா அந்த எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டத்தையும் கொடுக்காது, தெண்டத்தையும் கொடுக்காது, கருமத்தையும் கொடுக்காது. இது போக அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானுடைய பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் விழுகிறது.
மீனராசிக்காரங்களே, உங்களுக்கு வந்திருக்கிறது திடீர் யோகம். அப்ப அந்த சுக்கிர பகவான் தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்கு வல்லவர். அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள் எங்களுக்கு இல்லையே அப்படின்னு எத்தனையோ பேர் ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கையில் அந்த சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். உங்களுடைய பிரச்சனைகள் சால்வாக போகிறது. உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் மேலே போகிறீர்கள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு அற்புதமான டைம், ஒரு அருமையான நேரம். இந்த நேர காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது போக இப்ப ஏழரை சனியில கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபங்கள், நீங்க நல்லது செஞ்சாலும் பிரச்சனை, நல்லது சொன்னாலும் பிரச்சனை, ஒரே எகென்ஸ்டாவே போயிட்டு இருக்குது. நீங்க என்ன பேசுறது என்ன பேசக்கூடாதுன்னே தெரியல. இந்த மாதிரி குழப்பங்கள் வந்துட்டு இருக்குது. ஒரே வீட்டுல கணவன் மனைவி இருந்தும் பேசாமல் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. வாழ்க்கையை பிரிஞ்சு போகக்கூடிய காலகட்டங்கள்ல இருக்குது. இந்த காலகட்டத்துல அந்த சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையாக அந்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்க்கிறார். அப்ப அந்த சுக்கிர பகவான் தான் கலஸ்தர காரகன். அப்ப அந்த கலஸ்தர காரகன் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறதுனால அந்த குடும்பத்தை ஒன்று சேர்ப்பார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக களைவார். அப்ப கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். உங்களுக்குள்ள ஒரு மன நிம்மதி உருவாகும். அப்போ திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே சமயத்துல திருமணம் தடைபட்டு தடைபட்டு போயிட்டு இருக்குன்னா அந்த தடை இல்லாத திருமணங்கள் இப்ப நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திருமணம் அமைஞ்சு அந்த வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் நல்லா இருக்குது உங்களுக்கு. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நீங்க நல்லா இருக்க போறீங்க. வெளிநாட்டு உள்ளவங்க, வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, அவங்க வந்து எவ்வளோ சோதனை, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பிரச்சனைகள்ல வேலையை விட்டுறலாமா, வேலையை விட்டுட்டு ஏன்டா அந்த வேலையை விட்டோம் அப்படின்னு கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர். இன்னைக்கு இன்டர்வியூக்கு போய் வேலை கிடைக்காதவங்க எத்தனையோ பேர். அது போக பார்த்தீங்கன்னா வேலையில செஞ்சுட்டு இருக்க வேலையில திருப்தி இல்லாம வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர். ஒரு பிசினஸ் பண்ணி லாஸ் ஆனவங்க ரொம்ப நிறைய பேர். இவங்க எல்லாத்துக்குமே வாழ்க்கையில பெரிய மாற்றம் வருகிறது. அந்த மாற்றத்தின் மூலியமாக நீங்க வந்து பார்க்க போனா ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வருவீங்க. உங்களுடைய நிலை மாறப்போகிறது. நீங்க வந்து பார்க்க போன வாழ்க்கையில இப்ப தடுமாறிட்டு இருந்தா கூட அந்த தடுமாற்றமாகப்பட்டது நின்று உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சுய புத்திய முயற்சி பண்ணி அந்த சுய புத்தியினால உங்களுக்கு சில வாய்ப்புகள் கிடைச்சு நல்ல நிலைமைக்கு வருவீங்க.
கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ஒன்றும் கவலையப்படாதீங்க மீனராசிக்காரர்களே. அப்போ உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் திங்கிங்கை எடுத்து ஃபர்ஸ்ட் வீசிருங்க. எல்லாம் பாசிட்டிவா நினைக்கங்க நினைங்க. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க, ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வருவீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபொடியாகும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகப் போகிறது. அதற்கு காரணம் இந்த சுக்கிர பகவான். அப்போ அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லதே பண்ணி தீரும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. அந்த ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படி இருக்குன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி.